ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான தமிழ் புது மாத பிறப்பு தை திருநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினம் பொங்கல் தினம் என்பதால் அனைவருக்கும் இனிமையான எனது உளம் கனிந்த பொங்கல் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போறோம். ஸோ நம்ம காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது rasi palangal மூலமாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்றதுனால கண்டிப்பாக இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்க. ஒருவேளை நீங்க மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் இருக்கு. ஸோ நீங்க மற்ற ராசிக்கான பலன்களை அதை பார்த்து நீங்க தெரிஞ்சு கொள்ள முடியும் நண்பர்களே. எனவே அந்த டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் இந்த தை திருநாள் முதல் பெற்றிட அனைவருமே மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பை நம்பி மட்டுமே வாழும்படி சித்தர்கள் வாக்கின்படி வாழ்ந்து அனைவருடைய இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்றிட அனைவரும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் முதல் நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் சூரிய பொங்கல் பண்டிகை தினங்க. இன்றைய தினம் காலை 9 மணி முதல் 10 மணி வரையிலும் அல்லது அதை தவறவிட்டால் 11 மணி முதல் 12 மணி வரையிலும் நீங்கள் பொங்கலிட உகந்த நாள். சூரிய பொங்கலிட்டு அனைவரும் தமிழ் மாத பிறப்பின் தை முதல் நாளாகிய இன்றைய தினம் பொங்கல் தினத்தை அனைவரும் கொண்டாடும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை பொங்கல் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசி அதிபதியான புதன் பகவான் 7ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டுள்ளார். அவர் ராசியை பார்த்து கொண்டுள்ளார். மேலும் 2ஆம் இடமான தனஸ்தானத்தை குரு பகவான் பார்த்து கொண்டுள்ளார். குரு பார்வையானது 2ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடத்தின் மீது விழுகிற யோகம் இன்றைய தினம் இருக்குங்க நண்பர்களே. சந்திர பகவான் 5ஆம் இடத்தில் இருக்கிறதும் நல்ல நன்மைகளை தருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது குடும்பம் மிக மிக மகிழ்ச்சியாக ஆனந்தமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையுமே இப்போ நல்ல முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்கிறதுனால குடும்ப பிரச்சனையை தீர்ந்து குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது வாழ்க்கை துணை உங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய அற்புதமான யோகமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பணம் எவ்வளவு முக்கியங்கிறத நீங்க புரிஞ்சுக்கல அப்படின்னா நீங்க உங்க ஃபியூச்சருக்கு வந்து போதுமான பணத்தை வந்து சேவிங்ஸ் வந்து ஏற்படுத்திக் கொள்ள முடியாது. எனவே பணம் விஷயங்களை ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சில மகிழ்ச்சியான நல்ல ஒரு தகவல் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனா எந்த தகவல் உங்க குழந்தைகள் வந்து உங்ககிட்ட வந்து சொன்னாலும் சரி, நீங்க அதுக்கான ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன உண்மை அப்படின்றத நீங்க வெரிஃபை பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். உங்க குழந்தைங்க சொல்றாங்க அப்படின்றதுக்காக நீங்க எடுத்தோடனே தடபுடன்னு சில விஷயங்களை செஞ்சிடாதீங்க நண்பர்களே. கொஞ்சம் வெரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க உங்க
ஆக்ஷன் வந்து நீங்கள் உங்களது காரியங்களை நீங்கள் செய்யலாம். குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன்கள் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் புதிய ரொமான்ஸ் உணர்வுகள் காணப்படக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களது வாழ்க்கையில காதல் பூ பூக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்போ உங்களுக்கு அமைந்திருக்கு. ரொம்ப ரொம்ப பிஸியாகவே இருப்பீங்க இன்னைக்கு. அதனால உங்களுக்கு ஓய்வு நேரம் இன்றைய தினம் கொஞ்சம் குறைவாகவே இருக்குங்க. ரொம்ப கஷ்டமாக தான் நீங்கள் ஓய்வு நேரத்தை இன்றைய தினம் பெற முடியும். இன்றைய தினம் புதிய வீடு வாங்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் வந்து உங்க மனசுல குடிகொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது குடும்ப சம்பந்தமான பிரச்சனைகளை முடிவுக்கு வர்றதுனால கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் எல்லாம் ஒற்றுமையாக செயல்படுவாங்க. உங்களது ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. எனவே அது மூலமாக மகிழ்ச்சி கண்டிப்பாக இருக்கு. ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சிகளில் நீங்க குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப கற்கண்டாக இனிக்கும். இந்த அளவுக்கு உங்களுக்கு திருமண வாழ்க்கை இனிக்குமா அப்படின்ட்டு இன்னைக்கு தான் நீங்க உணர்ந்து தெரிந்து கொள்ளக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் பயணங்களின் பொழுது கண்டிப்பாக நீங்கள் முன்பின் தெரியாத நபர்களிடம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது அவசியம். இல்லைன்னா நீங்க மற்றவங்க மூலமாக சில வருத்தங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறங்கள் 2 கலருங்க. ரெட் கலர் மற்றும் மெரூன் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமையும். மேலும் நம்பர் 9 9ஆம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி அன்பர்களில் யாரெல்லாம் மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் வந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல சுச்சுவேஷன்ஸ், ஹாப்பியான சுச்சுவேஷன்ஸ் இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது பணம், ஏற்கனவே நீங்கள் சேவிங்ஸ் பண்ணியிருந்த பணம் வந்து சரியான தக்க தருணங்கள்ல உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்கள் சேவிங்ஸ் மூலமாக அதிகமான மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் பெருகும் நண்பர்களே. எனவே கண்டிப்பாக நீங்கள் இன்றைய தினம் உங்களது பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் ஜாக்கிரதையா இருங்க. நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள் எல்லாத்தையும் நல்லா புரிஞ்சுக்குவீங்க. நல்ல ஒரு புரிதல் இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள் மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்களது குழந்தைகளை மேற்படிப்புக்காக நீங்கள் அப்ராட் அனுப்பக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஏதாவது வெளியூருக்கோ அல்லது வெளிநாட்டுக்கோ உங்களது குழந்தைகளின் படிப்புக்காக நீங்கள் அனுப்பக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கு.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்கள் மேலே இருக்கக்கூடிய பகைமையான உணர்வுகள்லாம் மாறி நட்புணர்வு பெருகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் இப்பொழுது உங்களை விட்டு விலகக்கூடிய வகையில் அல்லது உங்களது நட்பை வாங்கக்கூடிய அளவிற்கு நல்ல நடவடிக்கைகளை மேற்கொள்வாங்க. இன்றைய தினம் ஆதரவற்றவருக்கு உதவி செய்வதன் மூலமாக உங்களுக்கு மனசு முழுக்க சந்தோஷம் பெருகும். எனவே உதவி செய்து மகிழுங்கள். புதுமையான சில செயல்பாடுகளில் இன்னைக்கு நீங்க ரொம்ப ஈடுபாடு நிறைந்து காணப்படுவீங்க.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால 1 மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.